அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இந்த யூடியூப் கமெண்ட்ஸுக்கு வந்து நல்ல கேள்வி பதில்கள்லாம் நிறைய கேட்ட கேள்விகள்லாம் எனக்கு அனுபவத்தில் நிறைய பதில் கொடுத்த விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து ஒரு மனை வந்து வாங்க ஒரு மனை இருக்குது. அந்த மனையில் வந்து அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாரு அப்படின்னா, சார் நாங்கள் வந்து ஒரு இடம் பார்த்துருக்கோம். அந்த இடம் வந்து ஐம்பது, அந்த இடத்த பார்க்க போகும்போது ஐம்பது வருடத்துக்கு முன்னாலே இருந்தே ஐம்பது வருடமாக அந்த இடத்துல ஒரு சமாதி இருக்குது சார். அந்த இடத்த நான் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து அழகான முறையில் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தார். நல்ல கேள்வி தானே. பழைய இடம் அப்படின்னு சொல்லி இதை வந்து வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சமாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஐம்பது வருடமாக அந்த இடத்துல ஒரு சமாதி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஐம்பது வருடமாக ஒரு சமாதி மட்டும்தான் இருக்குது, அந்த இடத்துல வேற எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அந்த கேள்வியும் அந்த கேள்விக்கான பதிலையும் அந்த நபரே கொடுத்ததுனால நான் அந்த நபருக்கு ஒரு ஈஸியாக அந்த விஷயத்தை நான் சொல்லி முடித்தேன். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று, நீங்கள் இப்போ வாஸ்து வந்து தயவு செய்து இந்த தொலைபேசியில் அழைத்து நீங்கள் யாருக்கிட்டனாலும் ஃபோன் பண்ணி டவுட் கேட்டுக்கோங்க. தயவு செய்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மூலையும் வாஸ்து நிபுணரே வந்து காம்பஸ் பார்த்து அந்த திசை காட்டியை பார்த்து டைரக்ஷனை பார்த்து ஆன்சர் கொடுக்கறது சிரமமாக இருக்கக்கூடிய வேலையில் நீங்கள் ஃபோன் பண்ணிலாம் வந்து வீடியோ காலில் பண்ணட்டுமா சார், ஒரு சில நபர்கள் வீடியோ கால்லலாம் பண்ணி எனக்கு டவுட்டு கேட்கலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கான நேரம் இது கிடையாது. உங்கள் உங்கள் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பணமே இல்லைன்னா கூட நான் வந்து ஃப்ரீயாக கூட வாஸ்து பார்த்து கொடுக்குறேன். ஆனால் தயவுசெய்து ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. என்கிட்ட பணமே இல்லை சார், நான் வந்து ஆனால் வாஸ்து பார்க்கணும், நான் என்னோடய லெவல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உண்மையிலே நீங்கள் வந்து ரொம்ப அதாவது லோன்லி பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா நான் நிச்சயமாக வந்து பார்த்து கொடுக்குறேன். எந்த ஒரு பணமும் வாங்காமல் நான் வந்து நிச்சயமாக வாஸ்து பார்த்து கொடுக்குறேன். எல்லாருக்குமே வந்து நல்லது பண்ணணும், நம்ம நம்ம நல்லதை நோக்கி நகரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். சும்மா பணத்தின் பின்னால் தான் ஓடணும் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. பணத்தோட அருமை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா விஷயத்துக்குமே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்பந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஒன்று. சரி, இன்று நான் பார்க்கக்கூடிய அப்போது ஒரு ஐம்பது வருடமாக ஒரு இடத்துல சமாதி இருக்குது, அந்த இடத்த வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னா நிச்சயமாக இப்போ ஒரு ஒரு சமாதி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அது வந்து அதற்குரிய இடமாக அது பாவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு நெகட்டிவான விஷயம் அங்கே இருக்கும்போது நம்ம ஏன் அந்த பாசிட்டிவான ஆட்கள் நம்ம அந்த நெகட்டிவ்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பதிலாக நான் கொடுத்தேன்.
அவங்க அவங்க கேட்ட கேள்வியை பார்த்துக்கோங்க. ஐம்பது வருடமாக அந்த இடத்துல ஒரு சமாதி இருக்குது. அப்போ ஐம்பது வருடமாகவும் அந்த இடம் என்ன பண்ணல, பயன்படுத்தப்படக்கூடிய நிலையில இல்லை. இப்போ நான் வந்து மரம் வச்சுக்கலாமா சார், ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிக்கலாமா சார் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சமாதி இருக்கிற இடத்த தவிர்த்துருங்க. அதாவது தவிர்த்து அதை எப்படி நம்ம கழிக்கணுமோ, அதை என்ன ஆப்ஷன் பண்ணால் நம்ம அந்த இடத்த வாங்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. பொத்தம் பொதுவாக நீங்கள் வந்து அந்த இடத்துக்குள்ளே சமாதி இருக்குது சார், சமாதியை எடுக்க முடியாது அப்படின்னா அது தவறு தான். ஆப்ஷன்ஸ் என்னங்கிறத நேரில் பார்க்காமையோ நம்ம வந்து சில விஷயங்களை அனலைஸ் பண்ணாமையோ நீங்கள் சொல்லக்கூடிய பதிலை வைத்து கே இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா காய்ச்சல் அப்படின்னாலே ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க. இதை தான் காமனாக எல்லா வாஸ்துவும் கொடுக்கணும். இதையும் தாண்டி ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் வாங்குங்க அதுக்கு பரிகாரம் பண்ணலாம், ஈஸியாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வந்து சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு முறைகெட்ட செயலாக நான் பார்க்குறேன். அதனால் பரிகாரத்தின் பின்னால் போகாதீங்க. நீங்கள் இன்னும் ஏமாளியாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.